அனைவருக்கும் வணக்கம். நடப்பு நிகழ்வுகள் எட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. பகல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு பதிலடியாக இந்திய இராணுவம் ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் ஏவுகணைகள், ட்ரோன்கள் மூலம் நடவடிக்கை மேற்கொண்டுள்ளது. பகல்காம் பயங்கரவாத தாக்குதலில் பெண்களின் கண்முன்னே அவர்களுடைய கணவர்களை குறிவைத்து பயங்கரவாதிகள் சுட்டுக் கொன்றனர். அதன் அடிப்படையில் பெண்களின் நெற்றியில் வைக்கும் குங்குமத்தை குறிக்கும் வகையில் சிந்தூர் என இந்த நடவடிக்கைக்கு பெயர் சூட்டப்பட்டிருக்கிறது. தஸ் சத்தீஸ்கர் தெலுங்கானா எல்லைப்பகுதியில் மேற்கொள்ளப்படும் ஆபரேஷன் சங்கல்ப் நடவடிக்கை மூலம் பிஜாப்பூரில் பிஜாப்பூரில் நக்சல்கள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். உலக விண்வெளி ஆய்வு மாநாடு டெல்லியில் நடைபெற்றது. விண்வெளிக்கு மனிதர்களை அனுப்பும் ககன்யான் திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டுக்குள் செயல்படுத்தப்படும். சந்திரயான் ஒன்று நிலவில் தண்ணீர் இருப்பதை கண்டறிய உதவியது. சந்திரயான் ரெண்டு நிலவின் மேற்பரப்பில் மிக தெளிவான புகைப்படத்தை தந்தது. சந்திரயான் மூணு நிலவின் தென்துருவ தென்துருவம் பற்றிய புரிதலை நமக்கு மேம்படுத்தியது. அடுத்த ஐந்து ஆண்டுகளில் ஐம்பத்தி ரெண்டு உளவு செயற்கைக்கோள்களை இந்தியா செலுத்த உள்ளது. இந்தியாவில் பல்வேறு மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் ஆபரேஷன் அபியாஸ் என்ற பெயரில் போர்க்கால பாதுகாப்பு ஒத்திகை நடைபெற்றது. நன்றி.